அவருடைய சிரசும் மயிரும் வெண்பஞ்சை போலவும் உறைந்த மழையைப் போலவும் வெண்மையாயிருந்தது.
ஆ ம் ம்
அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போலிருந்தது. அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போலிருந்தது. அவருடைய சத்தம் பெருவெள்ளத்து இரைச்சலை போலிருந்தது. தமது வலது கரத்திலே ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார். அவர் வாயில் இருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போலிருந்தது.
இப்போ நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய ரூபத்தை குறித்து, அவருடைய சாயலை குறித்து கடந்த முறை நாம் பார்த்தோம். மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவர் என்று நாம் பார்த்தோம். அப்ப அந்த மனுஷகுமாரன்ல மூன்று விதமான சாயலை, மூன்று விதமான ஆள் தத்துவத்தை நாம் பார்த்தோம். மனுஷகுமாரன் மட்டுமல்ல, அவர் என்ன குமாரனாகவும் இருந்தார்? தேவனுடைய குமாரனாக இருந்தார். அது மட்டுமல்ல, வேற என்ன குமாரனாக அழைக்கப்படுகிறார்? தாவீதின் குமாரனாக இருக்கிறார். இப்ப இந்த இந்த மூன்று ஆள் தத்துவமும், மூன்று பட்டமும் மூன்று காலங்களோடு மூன்று விதமான செயல்களோடு தொடர்புடையது என்பதை குறித்து கடந்த முறை நம்ம என்ன செய்தோம்? பார்த்தோம். அப்ப இயேசு கிறிஸ்து யார், அவர் எப்படி இருக்கிறார், இன்றைக்கு அவருடைய சாயல் என்ன என்பதை குறித்து இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல தான் நம்ம அழகாக பார்க்க முடிகிறது. ஆனா இன்றைய கிறிஸ்தவம், இன்றைய கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய ஃபேக்கான பொய்யான முகத்தை படமாக வரைந்து கொண்டு அநேகர் தங்களுடைய வீடுகளிலே போட்டோக்களாக ஃப்ரேம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். அது ஒரிஜினலாக இயேசு கிறிஸ்துவனுடைய முகமே அல்ல. அப்படி ரட்சிக்கப்பட்ட சத்தியத்தை அறிந்த தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம அப்படிப்பட்ட ஒரு போட்டோவை நம்முடைய வீட்டில் நம்ம தொங்க விட்டுருப்போம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன தெரியுமா? விக்கிரக ஆராதனை. அந்த இயேசு கிறிஸ்து இப்போ பரலோகத்தில் எப்படி இருக்கிறார் என்பதை குறித்து தான் அவருடைய பிக்சர், அவருடைய அந்த ஃபிகர், அவருடைய தோற்றத்தை இங்கே அழகாக சித்தரிக்கிறதை பார்க்க முடியும். யோவான் பார்க்கிறான். எங்கிருந்து பார்க்கிறான்? பத்மு தீவுல. அந்த தீவுல ஒரு மலை இருக்குது. அந்த மலையின் மேலே ஏறி போய் ஆண்டவர் அவனை மேலே ஏறி வர சொல்லுகிறார். இங்கே ஏறி வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுகிறார். அவன் ஏறி போறான், மலைக்கு ஏறி போறான். இது எந்த அனுபவத்தை குறிக்கிறது என்றால் பழைய ஏற்பாட்டு காலத்தோடு மோசேயினுடைய அனுபவத்தோடு தொடர்புடையது. அது மோசே ஆண்டவர் சீனாயின் மலையின் மேல் ஏறி வர செய்து பரலோகத்தை காண்பித்து, பரலோகத்தில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் காண்பித்து அதனுடைய மாதிரியாக செய்யும்படியாக சொல்லிக் கொடுத்தார். அதுபோல யோவானையும் ஆண்டவர் அந்த பத்மு தீவில் இருக்கிற ஒரு மலையின் மேலே ஏற செய்து அவனுடைய கண்களை திறந்து பரலோகத்தின் காட்சியை காண்பித்து அவனுடைய காலத்திலேயே ஆண்டவர் புதிய எருசலேமை கட்டி முடித்து விட்டார் என்பதை அவன் எழுதி வைக்கிறான். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. இப்போ இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை குறித்து நாம் வேதத்தில் இங்கே நாம் வாசிக்க கேட்டோம். அவருடைய ரூபத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த ரூபம் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த போன பிறகு இருக்கக்கூடிய ரூபமா அப்படின்னு சொன்னா இல்ல, அவர் ஏற்கனவே இருந்த ரூபம்தான் அது. முந்தின நித்தியம். அந்த நித்தியத்தை குறித்து நாம் பார்க்கும்போது நித்தியம்னா என்ன என்ன அர்த்தம்? அழிவே இல்லாத, குறிக்கப்படாத, காலங்களே இல்லாத காலத்தை குறிக்கிறது. அந்த நித்தியம் என்றால் அது குறிக்கப்படாத காலம். அப்படின்னா எத்தனை ஆண்டுகள் எத்தனை யுகங்கள்னே நமக்கு தெரியவே தெரியாது. அப்ப தேவன் காலத்துக்கு அடங்காதவராக இருக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவும் காலத்துக்கு அடங்காதவராக இருக்கிறார். அதுதான் கடந்த நித்தியம். அந்த கடந்த நித்தியத்துல பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் தேவன் ஒருவரே, ஒருவரே தேவன். அந்த தேவன் தம்முடைய ஆள் தத்துவத்திலே மூன்று ஆள் தத்துவமாக எடுத்துக்கொள்ளுகிறார். அந்த மூன்று ஆள் தத்துவத்துல கடந்த நித்தியத்துல அவர்களுக்கு என்ன ரூபம் இருக்கிறதோ அந்த ரூபத்துல அவங்க இருந்தாங்க. ஹல்லேலூயா. அப்படி கடந்த நித்தியத்தில் இருந்த அந்த ரூபத்தை குறித்து தான் இப்போ நாம வெளிப்படுத்தின விசேஷத்துல பார்க்கிறோம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்த போது எப்படி வந்தார்? இந்த ரூபத்துல வரல, ஒரு சாதாரண மனிதனாக வந்தார். ஹல்லேலூயா. அப்ப இப்போ அவருடைய ரூபம் எப்படி இருக்கிறது? அவருடைய சிரசும் மயிரும் வெண் பஞ்சை போல் இருக்கிறது.
மயிரும் வெண் பஞ்சை போலவும்.
போதும், ஒன்றாவது பாயிண்ட் எழுதி கொள்ளுங்க. அவருடைய சிரசும் மயிரும் வெண் பஞ்சை போல் இருக்கிறது என்றால் எதை குறிக்கிறது? சிரசு என்றால் தலையை குறிக்கிறது. அந்த தலையில் இருக்கக்கூடிய மயிரை குறிக்கிறது. ஏன் தலையை அங்கே சுட்டி காட்டுகிற? தலையை ஏன் சொல்லணும்? மனுஷன் இருந்தா தலை இருக்கத்தானே செய்யும். மனுஷன் மனுஷகுமாரன் என்ற சாயலை மட்டும் முதல் வசனத்துல நம்ம பார்த்தோம் போன வாரத்துக்கு முந்தின வாரத்துல. அதை மட்டும் சொல்லி முடிச்சிருக்கலாம்ல. ஏன் அடையாளங்கள் சொல்லப்பட வேண்டும்? தலையை குறித்து பர்டிகுலர் ஏன் சொல்லணும்? சிரசை சிரசு என்று ஏன் சொல்ல வேண்டும்? மயிர் என்று ஏன் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால், சிரசு என்பது ஒரு சரீரத்தினுடைய முக்கியத்துவம் உடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. அப்ப இயேசு கிறிஸ்து அங்கே தலையாக இருக்கிறார் என்பதை அடையாளப்படுத்துகிறது. இரண்டாவது நல்ல கவனிங்க, இந்த சிரசு என்பது இயேசு கிறிஸ்துவனுடைய தலைமைத்துவத்தை அடையாளப்படுத்துகிறதாக இருக்கிறது. அப்புறம் மயிர் வெண் பஞ்சை போல இருக்கிறது என்றால் அதனுடைய அர்த்தம் என்னன்னா, அவருடைய அவருடைய முடி வந்து அந்த மாதிரி நரைச்சிருக்குன்னு அர்த்தம் கிடையாது. உன்னத பாட்டுல நீங்க போய் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்தை வாசிங்க.
அவர் தலை தங்க மயமாய் இருக்கிறது.
தலை என்ன மயமா இருக்குது?
தங்கமயமாய் இருக்கிறது.
தங்கமயமா இருக்குது. இப்போ அங்கே தங்கமயமா இருக்குன்னு சொல்லி சொல்லுகிறார். உன்னத பாட்டை எழுதும் போது ஞானி என்னவாக சொல்லுகிறாரு? தங்கம் என்ன கலருங்க? தங்கத்தினுடைய நிறம் என்ன? மஞ்சள் நிறம், திக்கான ஒரு மஞ்சள் நிறம். சரி, இப்ப அவருடைய தலை என்னவாக இருக்குது? தங்கமயமா இருக்கிறது. அடுத்து அவருடைய தலை மயிர் சுருள் சுருளாயும்
அவர் தலைமயிர் சுருள் சுருளாயும் காகத்தை போல் கருமையுமாய் இருக்கிறது.
எதை போல இருக்குதான்? எதை போல இருக்குதான்? காகத்தை போல கருமையா இருக்குதான். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இது இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு வர்ணனை தான் உன்னத பாட்டு. இயேசு கிறிஸ்துவுக்கும் மணவாட்டிக்கும் உள்ள ஒரு வர்ணனை, ஒரு கவிதை புத்தகம் தான் இந்த உன்னத பாட்டு. அருமையான புத்தகம், நல்லா கவனிங்க. அப்ப இயேசு கிறிஸ்துவுடைய தலை எப்படிப்பட்டதா இருக்குது? தங்கமயமா இருக்குது. தங்கமயம்னா கலரா இங்க நம்ம யோசிக்க கூடாது. தங்கமயம் என்பது அது தெய்வீகத்தை குறிக்கிறது, அது பரிசுத்தத்தை குறிக்கிறது, அது உன்னதத்துவத்தை குறிக்கிறது, உயர்ந்த ஸ்தானத்தை குறிக்கிறது, மதிப்புக்குரிய அடையாளத்தை குறிக்கிறதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப அங்கே நாம பார்க்கிறோம் அவருடைய மயிர் சுருள் சுருளா இருக்குது. மறுபடியும் என்ன என்னன்னு சொல்லப்பட்டிருக்குது? காகத்தை போல கருமையா இருக்குது. அப்ப இங்க அவருடைய மயிர் எப்படிப்பட்டதா இருக்குதான்? வெண் பஞ்சை போல இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே நரைச்ச முடின்னு நினைச்சிடக்கூடாது. அவருக்கு நரைச்ச முடி அல்ல, அங்கே இருக்கிற தேவனுடைய வெளிச்சத்தின் பிரகாசத்தினாலே அந்த மயிர்கள் எல்லாம் வெண் நிறமாக தோற்றமளிக்கும். ஆனால் இங்கே அந்த வார்த்தையை உச்சரிக்க காரணம் என்ன, பதிவு செய்ய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவாக ஒரு மனுஷனுக்குள்ள முடி நரை முடி ஆச்சுன்னு சொன்னா அந்த மனுஷனை என்னவாக குறிப்பிடுவான்? வயதானவர் என்று குறிப்பிடுவோம். ஆனா இயேசுவுக்கு நரைச்ச முடி இருந்துச்சுன்னா வயசானவர்னு சொல்ல முடியுமா? இல்ல. ஆனா அதனுடைய அர்த்தம் என்ன? வெண்பஞ்சை போன்ற அந்த வெண்மையான ஒரு மயிராக இருந்தது என்றால் அதனுடைய அர்த்தம் அவர் நீடித்த ஆயுள் உள்ளவர் என்பதை அடையாளப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. என்ன அடையாளம்? நீடித்த ஆயுள் உள்ளவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? கடந்த நித்தியத்தில் அவர் எப்படி நித்தியமானவராக இருந்தாரோ அதுபோல இனி வரக்கூடிய காலங்கள்லையும் நித்தியத்திலையும் அவர் நீடித்த ஆயுள் உள்ளவர். அப்படி என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? அவர் அழியாமையை கொண்டுள்ளவராக இருக்கிறார். அழியாத தேவன்.
நம்முடைய தேவன் அழிவை காணாதவர். அதனால தான் அவர் சொல்கிறார், நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களில், கரங்களை தட்டுவோம், சதா காலங்களிலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன தெய்வம். அப்ப ஆண்டவருடைய தன்மையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவருடைய ரூபத்தை குறித்து அங்கே பிரித்து சொல்லும் போது அதை லிட்டரலாக அவருடைய சாயலாக இருந்தாலும் அதுக்குள்ளே ஆவிக்குரிய அர்த்தங்கள் மறைந்திருக்கிறது. ரகசிய பொருட்கள், ரகசிய அர்த்தங்கள் அதுக்குள்ளே புதைபொருளாக மறைந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப அந்த மயிர் வெண்பஞ்சுக்கு வெண்பஞ்சை போல இருப்பதற்கு காரணம் என்ன என்ன என்றால், அவர் நித்தியமானவர், நீடித்த ஆயுள் உள்ளவர், மாசற்ற தெய்வமாக இருக்கிறார் என்பதை அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது.